மைத்துனரே, ஆமா, நம்ம அரண்மனையில வெள்ளை குதிரை ஒண்ணு இருக்குல்ல, வெள்ளை குதிரை.
நாகேஷ்
அரண்மனை வெள்ளை குதிரை.
அந்த வெள்ளை குதிரை இப்ப யார் ஓட்டுறாங்க?
என் அண்ணன் சவாரி செய்வது வழக்கம்.
எப்பா டேய், தெளிவா பேசுறா, உளராதரா டேய்.
அண்ணன் அண்ணன், எங்க அண்ணன், எங்க அண்ணன்.
நம்ம அரண்மனையில வெள்ளை குதிரை இருக்குதா, வெள்ளை குதிரை.
ஆமா,
அந்த குதிரை மேல யாரு ஏறுறது?
எங்க அண்ணன்டா.
அண்ணன் டக்குடு டக்குடு டக்குடு
ஆமா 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 ஆமா. ஐயோ ஐயோ,
அண்ணன் ஏறுறாரா?
ஆமாண்டா.
இப்ப உங்க அண்ணன் இல்ல, அந்த குதிரை மேல இப்ப யாரு ஏறுறது?
அண்ணன் இல்லனா
ஆக்சுவலா சரி கிடையாது.
பர்றா பாடி கம்முனு பர்றா. அங்க அங்க போய் மோதிரம் பாரு.
அண்ணே, அண்ணனுக்கு பிறகு அந்த வெள்ளை குதிரை சவாரி செய்வது தம்பி நான் தான்டா, நான் தான்.
கேட்டியாடா? பாத்தியா
செல்ல குஞ்சு தெம்பா இருக்குமே, அப்படியே படுக்க
மைத்துனரே?
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
அது மட்டும் கிடையாது, நம்ம அரண்மனையில சமையல் அறையில ஒரு
ஆமா,
ஜலப்புறம் பண்ணது யாரு?
தங்க தட்டு இருக்குல்ல?
தங்கத்தட்டு,
இந்த பெருசா இருக்குது, இந்த பெருசு காட்டுற பேர் அவன் தங்க தட்டு.
ஆமா,
தங்கத்தட்டு.
அந்த தங்கத்தட்டுல இப்ப யார் உணவு அருந்துறாங்க?
சொல்லுங்க அண்ணி. இந்த நாட்டு மண்ண என்னுடைய அண்ணன் உணவு அருந்துவது வழக்கம்.
அண்ணன் இல்லனா?
அண்ணனுக்கு பிறகு இந்த தம்பி நான் தான்டா. நான் தான்.
என் புள்ள செல்லடி, நீ வேலைக்கு ஆயிடுவ படு.
என்ன வேலைக்கு ஆயிடுவா?
இதெல்லாம் மறக்காத.
சொல்லுங்க அண்ணி.
அது மட்டுமா? மூன்றாவது ஒரு கேள்வி மைத்துனரே, அரண்மனையில நானும் உங்க அண்ணன் உறங்குவதற்கு ஒரு பஞ்சர மெத்த இருக்குல்ல, அந்த பஞ்சர மெத்தில இப்ப யார் படுக்கிறாங்க?
சொல்லுங்க அண்ணி. ஆமா, பஞ்சன மெத்த இருக்கு. நீயும் அண்ணனை படுத்து உறவுங்க.
அண்ணன் எங்க போயிருக்காங்க?
காடக வேட்டையாட சென்றிருக்காரு.
ஒருவேளை அண்ணன் அங்கேயே செத்துட்டாருன்னா?
ஐயோ
ஐயோ,
காட்டிலடா சும்மா காட்டினா காட்டில
அட பாவி, டேய் மறந்து கூட அந்த வார்த்தை சொல்லாதீங்கடா. எங்க அண்ணன் 100 ஆண்டு காலம் இந்த சத்தியபுரம் மன்னனா இருக்கணும்டா.
பர்றா மணிப்பாட்டு வாயா பர்றா. சும்மா காட்டிலடா
மைத்துனரை பாருங்க, ஒரு கதைக்காக
அது கதை இல்லையா? சொல்லுங்க அண்ணி.
அண்ணன் ஒருவேளை அங்கே
செத்துட்டாருன்னு சும்மா டாலு கொடுத்துருவேன்.
ஒரு கதைக்காக அண்ணன் ஒருவேளை அங்கேயே செத்துட்டாருன்னா அண்ணன் பிறகு அதை யார்?
சரிங்க.
எப்படியா அது செத்துட்டாரு செத்துட்டாரு.
அண்ணனுக்கு பிறகு, அண்ணனுக்கு பிறகு அந்த பஞ்சநமித்திர யாரா உறங்குவது? அது இத்தனை கேள்விக்கு பதில் சொன்ன, ஆனா அந்த கேள்வி மட்டும் பதில் எனக்கு விளங்கல.
ஏன் வாய் வரலையா?
ஏன்பா எப்பா அண்ணன் ஏறுற குதிரையில ஏறுற, அண்ணன் சாப்பிட்ட தட்டுல சாப்பிடுற.
எனக்கு பிடிக்கல.
சாப்பிடுறேன்
அண்ணன் இல்லையா ஆண்டி கூட யாருப்பா படுக்கிறது?
ஏய், அவங்க யாரு? பெற்றெடுத்த தாய்க்கு சம்மந்தம். பஞ்சம் என்பது என்ன?
சாப்பாடுல சாப்பிடுற.
கணவன் மனைவிக்கு மட்டும்தான் அதுல உறவு, வேற யாரும் படுக்க கூடாது. வேண்டாம், அந்த கேள்வி கேட்கறா.
உங்க அப்பா அம்மா யாரு?
அப்பா அம்மா.
உனக்கு அப்பா அம்மா மாதிரி தானே உங்க அண்ணனுக்கு அப்பா அம்மா.
ஆமா,
உன் இன்சிலும் அதே தான், உங்க அப்பா அவங்க அண்ணன் இன்சிலும் அதே தான்.
அதேதான்.
யார் பார்த்தா என்னடா வாடா, எங்களுக்கு வெறி எடுத்துக்கிச்சு வாடா. டே
மைத்துனரே,
அடே
முன்னாடியே சூரியன் வந்துட்டு எப்படியா
அது இந்த கேள்விக்கு மட்டும் பதில் எனக்கு விளங்கல.
மைத்துனரே,
நீ எனக்கு புரியல.
நீங்க அதுக்கு பதில் சொல்ல வேணாம். நான் ஸ்ட்ரெயிட்டா மேட்ருக்கே வரேன்.
மேட்ருக்கு வர போறியா?
மைத்துனரே,
ஆ
அண்ணன் இப்ப இருக்கிறாரு.
ஆமா, அண்ணனுக்கு கிட்டத்தட்ட ஒரு 60 வயசு இருக்கும்.
உங்க அண்ணனுக்கு என்ன வயசாகுது? 60 வயசு வர கிழ பையன்.
ஆ உனக்கு என்ன ஒரு 20 வயசு இருக்கும்.
உனக்கு என்ன வயசாகுது? எனக்கு 20 வயசு.
ஆமா, உனக்கு என்னடா இருக்கும்?
உனக்கு?
32.
ஏய்
மைத்துனரே, உங்க அண்ணனுக்கும் 60, எனக்கும் 20.
சொல்லுங்க அண்ணே. 20.
அந்த 60க்கு 20 செட் ஆகுமா? இல்ல ஏணி வச்சதா எட்டுமா?
எட்டாதுமா, இதை நான் கூட எட்டாத்தான் சுத்தி நடக்கிறது.
எட்டவே எட்டாது. அதனால
உணாத்துல வச்சு நீக்கிங்க
அதனால உங்களை எப்பொழுது அரண்மனையில பார்த்தனோ அப்போது உங்களை ஆசைப்பட்டுட்டேங்க.
பாத்தியோ? ஐயோ அது
உம்மால இறங்கி நவுத்து கட்டுக்கடா, பின்ன கட்டுக்கடா, கட்டுக்கடா.
மைத்துனரே,
நீங்கள் கூற வார்த்தை புதுமையாக இருக்கின்றது.
சரிங்க, நீங்க தவறு செய்ய தேவையில்ல. கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம் மட்டும் கொடுங்க.
ஐயோ அது
காசா பணமாடா ஒரே
வேண்டாம். அது
சரி மைத்துனரே, அதெல்லாம் போகட்டும்.
சரக்கு.
இப்ப எப்படி தெரியுமா, தொக்கு பொடி வச்சிருக்கேன் மாமா,
ஐயோ
நெருங்க மாமா,
ஐயே
பொடி வச்சிருக்கேன் மாமா, நீ தொட்டு எத்தி நிக்கலாமா, தொக்கு நெருங்க மாமா, நாங்க இருக்கிறத தெரிஞ்சுக்கலாமா. நீதானே நெஞ்சத்திலே வேகத்தையும் தாகத்தையும்
வாடா வாடா வாடா.
மனசே உள்ளதெல்லாம்
என்ன போவோம்?
இந்த இப்போ எனக்கு கீழே விலை மாமா.
பாவி நயவஞ்சகி, நீ நச்சு பாம்பு, நீ பெண்ணா அல்லது பேயா? நீ தாய் வயிற்றுல பிறந்தியா அல்ல தெருவுல ஓடுத வெறுப்புச்ச நாய் வயிற்றுல பிறந்தியா?
ஏண்டா
எது?
இருக்காது, அதுக்கு தெரியாது. கருத்த மச்சான்
எங்க? ஆமா, உங்களை ஒரே ஒரு கேள்வி கேக்குறேன், அதுக்கு மட்டும் பதில் சொல்ல முடியுமா முடியாதா? நீ ஆம்பளையா போட்டியா? நீ ஆம்பளையா போட்டியா? ஒரு பொம்பளை நானே வந்து யாருக்கு தெரியாது கட்டி எடுத்து ஒரு முத்தம் கேக்குறேன், என்னப்பா தரமாட்டிய? அடுத்துட்டியா என்ன?
அடி பாவி நயவஞ்சகி, நச்சு பாம்பு, அண்ணி என்பவர் யார்? பெற்றெடுத்த தாய்க்கு சமண்டி.
என்னது என்ன சொன்ன?
நான் வார்த்தைக்கு வார்த்தைக்கு பெற்றெடுத்த தாய்க்கு சமம்.
பூரா அப்பால. ஆமா, நான் உனக்கு அம்மாவா?
ஊர்ரா அப்பாடியா
பாலா குச்ச பாலா குச்ச அம்மா என்ற அம்மானு
அம்மால புளியாந்தோப்பு தேவடியா பழுக்குதும்மா அவ.
ஏண்டா அம்மால பால் குத்தல என்ன பண்ணா என்ன பண்ணா கேட்க மாட்டியா? சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
அண்ணி என்பது பெற்றெடுத்த தாய்க்கு சமம்.
நீ நானும் சேர்த்து தானே கட்டணும். இப்ப நம்ம நான் உன் வயசுல எத்தி நீ விட்டு இருப்ப தெரியுமா?
இறுதியா கேக்குறேன், கட்டி எடுத்து முத்தர முடிய முடியாதா?
இப்போ என் அண்ணனை சொல்ற, நீ உடைய புத்திய உடைய நிலைய என் அண்ணனை கூறி
மைத்துனரே,
போகாதே போகாதே. ஐயோ ஐயோ,
எப்படி இதெல்லாம்? மைத்துனரே இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க மைத்துனரே,
உன்னை மைத்திரம் சொன்ன உடனே அப்படியே
நீ ஆம்பளைக்கு வர போக மாட்டேங்கியா அவனுக்கு?
இங்க வாங்க, வாங்க மைத்துனரே, வாங்க.
குட்டி போடாது தெரியாது.
எதுக்கு ஒரு அடி தள்ளியே நின்று பேசு.
சரி சரி மைத்துனரே.
நீ ஆபத்தானவா, ஒரு அடி தள்ளி நின்னே பேசு.
ஐயோ மைத்துனரே தவற நினைச்சிட்டீங்களா? ஆமா, நான் எதற்காக தெரியுமா இப்படி ஒரு வேலையை செய்தேன்? No no touch.
ஏய், நான் 50 ரூபாய் கைக்கு
நான் புளிய மரம் யானை மரம் விட்டுக்கிறாங்க என்ன?
வரவங்கெல்லாம்
நான் கணவனையே கண் கண் தேவன் வாழறேன்டா.
எவ்வளவு கல்யாணமே ஆயிடுச்சா?
ஆமா மைத்துனரே, என்ன தவற நினைக்காதீங்க. நீங்க அயல்நாட்டுல பட்டம்
ஏய் கோடி கோடி கோடி.
மைத்துனரே, நீங்க அயல்நாட்டுல பட்ட படிப்பு முடித்து இப்பொழுது நான் தாயக திரும்பிருக்கீங்க. அயல்நாட்டுல ஏதாவது தவறான பழக்கம் உங்ககிட்ட கற்றுக்கொண்டீங்களோ என்று சோதித்துதாங்க பார்த்தேன்.
ஆமாப்பா, உங்களை செக் பண்ணி பார்த்தோம்.
என்ன போய் தவற நினைச்சிட்டீங்களே.
கையெல்லாம் காட்டு, கை ரகலாம் அஞ்சுதா பார்க்கலாம்.
அது
பத்திர மாசத்து தங்க மேடம்.
ஆமா
சரி, ரொம்ப அதிகமா பேச
அயல்நாட்டில் ஆங்கில பெண்களை சேர்ந்து பயில கல்லூரி பயின்றேனே, நான் நல்லவனாக வாழ்கின்றேனா அல்லது தவறான பாதையில் செல்கின்றேன் என பரிசோதனை செய்தீர்களா? அண்ணி, உடைய நல்ல மனதை புரிந்து கொள்ளாமல் உங்களை வாடி என்ற போடி என்ற வசமாறி போய்து விட்டேன். நான் மன்னித்து விடுங்கள் அண்ணி, என்னை மன்னித்து விடுங்கள்.
பரவாயில்ல மைத்துனரே, என்னதான் இருந்தாலும் நான் உங்களை அம்மாவை இருந்து சோதித்து பார்த்தேன். மைத்துனரே, அதெல்லாம் போகட்டும். என்ன தெரியுமா, நான் யாரு? இந்நாட்டு மகாராணி, உங்க அண்ணனுக்கு பொண்டாட்டி. இங்க அந்த விஷயத்தை யாருக்கும் சொல்ல மாட்டேன் சொல்லிட்டு என்னோட கழுத்துல ஒரே ஒரு சத்தியம் செய்யுங்க.
அண்ணே
நாட்டு மக்கள் என்னங்க சொல்லுவாங்க? ஒரு அந்நிய பெருப்பட்ட செயலை செய்தானா காரி கோச்சா ஐயோ எப்ப மாட்டாங்களா? இந்த முகத்தை
அண்ணே, நான் நல்லவனாக வாழ வேண்டும், நல்லவனாக வாழ வேண்டும் என்ற மானத்தை இழந்து கூட பரிசோதனை செய்தீங்க.
ஆமா
என்னை பெற்றெடுத்த தாய் இருந்திருந்தால் கூட இந்த அளவுக்கு யோசிப்ப நான் யோசித்து பார்க்கவே இல்லை. நான் நல்லவனாக வாழ வேண்டும் என்ற ஒரு மானத்தை இழந்து இப்படி ஒரு பரிசோதனை செய்தீங்க.
ஆமா.
இந்த உடலில் உயிர் இருக்கும் வரை இந்த உண்மையை இங்கு நடந்ததை யாருக்கிட்ட சொல்ல மாட்டேன். இதுவே சத்தியம்.
ஐயோ
ஐயோ
அண்ணா,
ஆனா சதிகாரா செய்யலாமா?
ஐயோ
இது அரசு நாட்டை விட்டு நடடா.
என்ன எப்படி சொல்றேனே? உன் தங்கச்சி சொன்னா, உன் தம்பி சொன்னா, நான் போறேன், நான் போறேன், நான் போறேன்.
ஐயோ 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 போவாதடி, ஐயோ போவாதடி,
பாருங்க பாருங்க, நான் யாரு, நான் யாருங்க?
நீ தர்ம பத்னி வாடி
ஐயோ ராஜா,
ஏய் ஏய்
அண்ணா,
சொல்லா.
அண்ணா, உன் தம்பி கூற வார்த்தையை கேளுங்கள் அண்ணா. நான் நிரபராதி அண்ணா, நான் குற்றமற்றவன்.
இல்லைங்க.
இப்படிப்பட்ட தவறான செயலை செய்வேனா என்று
ஐயோ,
ஏய்
சிந்தித்து பாருங்கள் அண்ணா.
என் கண்ணால பார்த்து நான் பாருங்கோ, எம்மா மாவு பேசுறாங்க.
ஐயோ என்ன பார்த்த?
நாய் கேவலமான நாய் நாமா.
நீதான்டா நாய். ஐயோ ஐயோ ஐயோ, நீ கோபப்படாத செல்லம்.
மாடக்கண அம்மாவை மாடக்கண மாடக்கண மாடக்கண.
நீ ஏன் கை
அவளாவது நாய் இது இருக்குத, இது சொழி புடிச்ச நாய் இது.
ஆ
உனக்கு வெறி பிடிச்சிக்குது இப்போ.
செல்லம் என்னடி ஆச்சு செல்லம்?
எனக்கு
ஐயோ
என்ன பண்ணா?
என் ராஜா,
ஐயோ,
ஐயோ
நீங்க என்ன விட்டுட்டு காலக போனீங்களா?
ஆமாண்டி செல்லம்.
மைத்துனோட அயல் நாட்டுக்கு வந்திருக்காரு சொல்லிட்டு இந்த கையால வகை வகையா கறி, மீன், ஆட்டுக்கறி, முட்டை, நண்டு, அது இது நான் செஞ்சு வச்சுட்டு நான் வயிறார சாப்பாடு போட்டேனே.
ஆ ஆ சாப்பாடு போட்ட.
சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சுட்டாரு.
இப்படிப்பட்ட நல்ல குணம் வருமா?
முடிச்சுட்டு கேளுங்க, சொல்லுங்க,
இப்படிப்பட்ட தங்க குணம் வருமா?
அடா இல்லையடா, அதத்தான் அவன் நல்லவன் கிடையாது.
வாய மூட சொல்லுங்க, வாய மூட சொல்லுங்க.
அவன் கூற வார்த்தை கேட்க
போறா
மோடுறா வாயா, மோடுறா வாயா.
அது மட்டுமா, மைத்துனர் சாப்பிட்டாரு சொல்லிட்டு என்ன கேட்டாரு?
ஆ சொல்லிட்டு என்ன கேட்டா?
அண்ணி அண்ணி எனக்கு தூக்கம் வருது, நான் கொஞ்ச நேரம் உங்க மடி மேல படுத்துக்குவான்னு கேட்டாரு.
ஆ தூக்கம் வருது. ஆ கேட்டா என்ன சொன்ன?
நான் என்ன சொன்னேன்? என்ன அம்மாவா நினைச்சு படுத்துக்க மைத்துனர் தான் சொன்னேன்.
இப்படிப்பட்ட படுத்துட்டான்.
உடனே படுத்துட்டாருங்க, உடனே படுத்துட்டாரு.
அது கூட பரவாயில்லங்க.
ஆ
என்னங்க என்ன ஒரு கேள்வி கேட்டாருங்க.
என்ன சொன்னா? என்ன கேள்வி?
மடியில படுத்து தூங்கும் போதே, அண்ணி அண்ணி நம்ம அரண்மனையில வெள்ளை குதிரை இருக்குல்ல, வெள்ளை குதிரை, அந்த வெள்ளை குதிரையில யார் இப்ப ஓட்டுறாங்கன்னு கேட்டாரு.
ஆ அண்ணி அண்ணி, ஆமா. ஆ யார் சவாரி செய்வது? நான் தான் சவாரி செய்கிறது.
என்னுடைய கணவர் சொன்னேன்.
ஆ ஆ ஆ
அப்படின்னா அண்ணன் இல்லனா அத நான் யார் சவாரி செய்வாங்க?
ஆ ஆ
நான் தானே, நான் தானே குதிக்கிறாங்க. அப்படியோ
ஐயோ சொல்லலாமா?
உண்மையா ஐயோ
ஏன் அண்ணே குதிரை மேல அண்ணன் மட்டும்தான் ஏறணுமா?
ஆ
ஐயோ
ஏறணுமா?
நான் ஏறக்கூடாதான்னு
நீ
அடா பாவி,
கேட்டாங்க.
ஏறக்கூடாதா சொல்லலாம்.
அது மட்டுமாங்க, நான் உங்களுக்காக ஆசை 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 ஆசையா மீஷோல ஆர்டர் பண்ணி வாங்கினேன்.
அதிகாரா அதிகாரா. ஆ எனக்காக ஆ
எனக்கு நான் உங்களுக்காக ஆசை ஆசையா ஆர்டர் பண்ணி செஞ்சினேன் தங்க தட்டு.
ஆ ஆ தங்கத்தட்டு
அந்த தங்க தட்டுல யாரு சாப்பிடுறாங்கன்னு கேட்டாரு.
ஆன்லைன்ல புக் பண்ணுது.
நான் புக் பண்ணி வாங்கினேன்
நானா கேட்டேன்.
ஆமா
உங்களுக்காக விருந்து வச்சு.
கம்முனுடா பாடு, கம்முனுடா.
அத உங்க அண்ணன் தான் சாப்பிடறாருன்னு சொன்னேன்.
அத
அது அண்ணன் மட்டும் தான் சாப்பிடணுமா, நான் சாப்பிடக்கூடாதுன்னு கேக்குறாங்க.
சாப்பிடணுமா?
ஐயோ அண்ணா அண்ணா,
சொல்லலாமா இந்த வாட்டி? அதிகாரா நாசக்காரா.
ஐயா
மட்டுமா, இதுலதாங்க என் மானமே அடங்கி இருக்குது.
என்னடி சொல்ல? ஐயோ என் பத்தினி தெய்வம் ஐவதடா, என் பத்தினி தெய்வமடா.
யார் ராஜா?
ஐயோ குடும்பத்தின் குத்து விளக்குடா என் மனைவி.
அததாங்க கூத்துறாங்க பார்த்தா.
என்ன அங்க கை, என்ன அங்க கை வச்சுக்கிறீங்க?
500 ரூபாய் கழிச்சுக்கோ.
எனக்கு அது மட்டுமா, அண்ணி அண்ணி அரண்மனையில புதுசா ஒரு பஞ்சு மெத்த இருக்கே, அந்த பஞ்சு மெத்தில நீங்களும் அண்ணன் தானே படுக்கிறீங்கன்னு கேட்டாரு.
அது மட்டுமா? அண்ணி அண்ணி பஞ்சு மத்த நம் இருவரும் அதில் அணைத்து கொண்டு படுப்போமே.
ஐயோ
அதுதாங்க, அதுக்கு நான் அண்ணன் தான் படுக்கிறேன்னு சொன்னேன். அண்ணன் கானகம் போயிட்டாரு, அண்ணன் அங்கே செத்துருவாரு
ஐயோ
ஐயோ ஐயோ
சொல்றா.
ஐயோ,
ஐயோ.
அங்க பாருங்கடா.
அப்பா, அவன் அப்படியா சொன்னா?
எனக்கு மயக்கம் வருதுங்க.
ஐயோ, அது கூட பரவாயில்லை ஐயா. நான் எப்படி என் வாயால சொல்ல போறேன்?
நான் சொல்ல மாட்டேங்க, அவன் சொல்லட்டும். நான் சொல்லவே மாட்டேங்க.
அண்ணன் செத்துட்டா நீ கவலைப்படாத
பாவி, அட நயபஞ்சகா,
அண்ணி,
நீ அண்ணன் என்ன நான் செஞ்சாலும் அதே போல நான் செய்வேன்.
அட நச்சு பாம்பு.
ஐயோ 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 ஐயோ, சொல்லலாமா இந்த வார்த்தையை?
சொல்லிட்டானுங்க. எனக்கு
அடா சதிகாரா டேய்,
டேய்,
என்ன பார்த்துட்டு
அவன் போய் சொல்ல மாட்டான்டா டேய்.
சத்தியமா நீ நல்ல கதிக்கே போக மாட்டா.
டேய், அவன் போய் சொல்ல மாட்டான்டா டேய்.
நீ நல்ல கதிக்கே போக மாட்ட.
டேய், மென்டல் எப்பவுமே போய் சொல்லாதடா. மென்டல் உண்மை தான்டா பேசுறான். மென்டல் போய் சொல்லாதடா. மென்டல்
மட்டும் மட்டும் நான் காரிகாரம்
அது தெரிஞ்ச விஷயம் தானே வாய்க்க, அது தெரிஞ்ச விஷயம் தானே. அது தெரிஞ்ச விஷயம் தானே.
யாருக்காக நல்லடா டேய் நீ.
உம்மளை சொரு
என்னங்க என்னை எப்ப இது மாதிரி சொன்ன நாட்டுல கூடாதுங்க.
அமைச்சரே, நாட்டில் இருக்கக்கூடாது.
ஆமா
அடா
எப்போது என் மனைவி அடை நிறுத்தி விட்டால் இனிமேல் என் நாட்டில் இருக்கக்கூடாது. அமைச்சரே, இந்த படுபாவை தவறு செய்து விட்டான்.
அடா
என் மனைவியை அடைய நினைத்து விட்டான். இனிமேல் இவனுக்கு தம்பியே கிடையாது. இவனுக்கு தக்க தண்டனை கொடுங்கள். நான் சென்று வருகிறேன்.
நான் கொடுக்கிறேன்.
அடா, ஏய், போடி.
செல்லலாங்க.
பாடி போட்டு தகுமாடா அவனுக்கு? அவனுக்கு தகுமா? சொல்லலாமா நீ? ஏன்டா உக்கார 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 ஏன்டா உக்கார்ற?
வா. அவன் அவன் பணத்தை கொடுத்துட்டு பில்லு வராது.
ஆபத்துல நீ ஆபத்துல ஏன்டா? இருங்க
பணத்தை கொடுத்துட்டு பில்லு வர தேவையா பையா? இன்னும் ஆன வந்தா
டேய் டேய் குள்ள பையா, காலைல ஆட்டம் முடிச்சுட்டு போகும்போது பெரிய லாரில மாட்டின்னு ரெண்டு பேரும் காலம் கையும் இல்லாம சூத்தால நபரணும்.
இருங்க, ஒரே ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன்.
அதே வேலை தான் நீயும் வரணும்.
நான் எட்டி எட்டி ஒதுக்கிறேன் அவங்கள.
இரு, இவன் ஆம்பளையா போட்டியா?
எனக்கே சந்தேகமா
ஏண்டா நீ ஆம்பளை நீ ஆம்பளை நீ
தேவை மழை தேவை எனக்கு வேறு எத்து இருக்குது இப்போ.
ஏய் ஏய், முத்தம் கொடுக்கறதுக்கு ஒரு வரமுறை இருக்குது அடி. இப்படி எப்படியா தேவையா அவன் தான் கொடுப்பான் முத்தம், நான் கொடுக்க மாட்டான்.
யாரு?
பாப்பா எப்பா தெய்வம் டேய், நானும் முடிச்சாண்ட சோறு வாங்கி சொல்ற பையன் வாடா.
டேய் அம்மா நான் தரிசனம் காமிச்சது ஊருக்குள்ள பாப்பாங்கடா. அட அட இரு, உன்னோட வார்த்தை வச்சுக்கிறேன் அவனுக்கு அதுக்கு தான் சேர்த்து. டேய் அட ஓ வயர்மேனே, அட
ஒன்னா நம்பர் வயிறு மேல
அது மட்டுமா சு சுப்பிரமணியம் அவன்.
சுப்பராயன்
என்னடா சிரிக்கிற? சரி சரி, ஆமாங்க, இதுக்கப்புறம் நான் இவங்களை பேசவே மாட்டேன்.
என்ன
யார் ஏன் சென்னை, ஏன் லெவல் என்ன, ஏன் தரா என்னடா என்ன?
தேவடியா?
எல்லாம் 1050 தாமா கேட்டா 1050 தான். எப்போ கொடுப்பாளோ பில்லு தேவை.
சரி சரி, ஆமா என்னங்க நான் புறப்பட்டு வரட்டுமா?
ஏய்
அவன் எங்கே? நாம் யார் என்று தெரிய வேண்டாமா?
ஆமால.
ஐயோ, அடி பாவி,
அண்ணன் தங்கச்சிப்பா 150 ஓடிக்குது. அண்ணன் தங்கச்சிப்பா.
ஏண்டா அவருக்கு என்னடா குறை?
அந்த தங்கச்சா
அவருக்கு என்னடா குறை? அவருக்கு என்னடா குறை?
அப்படி என்றால் ஏய், இவளை கூட்டு கொடுத்ததா குடும்பத்தையே கெடுத்துட்டானாமா?
அவர் கூட்டி கொடுத்த அவர் அவர் கூட்டி கொடுத்த மாமா,
யார யார இருங்க, அவன் கூட்டி குத்தன்றான்.
நீ
நான் டாபர் மாமா.
தேவடியா?
இவனை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
நான் புறப்பட்டுமா?
புறப்படு, ஓய்வெடுத்துக்கொள்.
எனக்கு நான் புறப்பட்டுட்டுமா? போயிட்டு வரேன்.
ரொம்ப சஞ்சரி.
அம்மா குடு மாமா, குடு மாமா, போயிட்டு வா, நல்லா இரு, போயிட்டு வா. எனக்கு நான் போயிட்டு வரட்டுமா?
சென்று வா, சென்று வா.
போயிட்டு வரேன்.
அந்த ஊரு வந்தாலும்
ஏய், ஒரு அண்ணன் மனை உனக்கு என்ன வேண்டும் உனக்கு?
ஏய்,
801 ரூபா 21 ரூபா சுபோஜம் பப்புன் மாமனுக்கு.
யாருங்க? யாருங்க?
பீச்சல் வேணும்.
பொண்ணு உள்ள போட்டா பின்னாடி பார்த்தாரு.